அனைவருக்கும் வணக்கம். நான்காவது மைசூர் போரும் திப்புவின் வீர மரணமும். இந்த பதிவோடு திப்பு சுல்தானின் வாழ்க்கை வரலாறு முடிவடைகிறது. சரி வாங்க பதிவை பார்க்கலாம். காரன்வாலிஸ் பிரபுவின் ஆட்சி காலம் இந்தியாவில் முடிவுற்றதை அடுத்து ரிச்சர்ட் வெல்லஸ்லி அடுத்த புதிய கவர்னர் ஜெனரலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டார். இப்போது ஆங்கிலேயர்களுக்கு ஒரே ஒரு மனக்குறைதான், போதுமான அளவு மைசூரை சுரண்டியாகிவிட்டது. ஆனாலும் திப்பு இன்னும் உயிருடன் இருக்கிறாரே என்பதுதான் அது. ரிச்சர்ட் வெல்லஸ்லி ஒரு தீர்மானத்துடன் தான் இந்தியா வந்து இறங்கினார். காரன்வாலிஸ் நன்றாகவே விளையாடியுள்ளார். கிட்டத்தட்ட திப்புவை மண்டியிடவே வைத்து விட்டார். நான் அவரை விட சரித்திரத்தில் பெயர் வாங்க வேண்டும் என்றால் இன்னும் கொஞ்சம் அவரை விட அதிகமாக செய்தால்தான் முடியும். வந்தவுடனேயே திப்புவுடன் போரை தொடங்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு. ஆனால் என்ன சொல்லி போரை ஆரம்பிப்பது? அதற்கும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார் அவர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரிபாவுட் என்று ஒரு ஐரோப்பியன் பிரான்சிஸிலிருந்து வருவதாக தன்னை கூறிக்கொண்டு திப்புவை பார்க்க ஒரு ஓலையுடன் வந்தான். அதிலிருந்த செய்தியை படித்தார் திப்பு. இந்தியாவில் பிரிட்டனின் ஆதிக்கத்தை அடக்க மொரீஷியஸ் தீவில் ஒரு மிகப்பெரிய பிரெஞ்சு படையை நெப்போலியன் அனுப்பியுள்ளதாகவும் அவர்கள் திப்புவுக்கு உதவ தயாராக இருப்பதாகவும் அந்த படை மலாடிக் என்ற கவர்னரின் கீழ் உள்ளதாகவும் உடனே திப்பு மலாடிக் அவர்களிடம் உதவி கோரினால் அவர் அனுப்பி வைப்பார் என்றும் எழுதியிருந்தது. இவை அனைத்தும் ஆங்கிலேயர்களின் சதி என்பதை அறியாத திப்பு உடனே மொரிஷியாவுக்கு தான் கைப்பட எழுதிய ஓலையுடன் தனக்கு உண்மையுள்ள இரண்டு ஆட்களை அனுப்பி வைத்தார். அவர்கள் மலாடிக் என்னும் அந்த தீவின் கவர்னரை சந்தித்தனர். கடிதத்தையும் அவரிடம் கொடுத்தனர். ஆனால் ஏமாற்றம் அவர்களுக்கு காத்திருந்தது. அத்தனை பெரிய படை ஒன்றும் அவரிடம் இல்லை. ஓலையிலிருந்த அத்தனையும் ஏமாற்று வேலை. இது பிறகுதான் திப்புவின் ஆட்களுக்கு தெல்ல தெளிவாக புரிந்தது. உடனே சதி வழியை புரிந்து கொண்டு திப்புவிடம் நடந்ததை சொல்ல விரைந்தனர். அதற்குள் மலாடிக் திப்புவின் கடிதத்தை ரிச்சர்ட் வெல்லஸ்லி அவர்களுக்கு அவரின் திட்டப்படியே அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தையே ஆதாரமாக கொண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் அத்தனை கிளைகளுக்கும் கடிதம் எழுதினார் ரிச்சர்ட் வெல்லஸ்லி. அதில் திப்பு இன்னும் அடங்கவில்லை என்றும் அவருக்கு இந்த அடி போதாது என்றும் உடனே அவரை ஒழித்து கட்டாவிட்டால் இந்தியாவை கைப்பற்றும் பிரிட்டனின் கனவுகள் கனவுகளாகிவிடும் என்றும் தூபம் போட்டார். அவர் எழுதிய பல கடிதங்களில் ஒரு பிரதி வருமாறு: ஆம், நான் அவனை கண்டு அஞ்சுகிறேன். அவன் நாம் அறிந்த மற்ற இந்திய மன்னர்களை போன்றவன் அல்ல. மற்ற மன்னர்கள் மத்தியில் இவன் ஏற்படுத்தும் முன் உதாரணத்தை கண்டும் நான் அஞ்சுகிறேன். ஆனால் அவனை பின்பற்றும் தகுதி இல்லாத கோழைகளாக மற்ற மன்னர்கள் இருப்பது நம் அதிர்ஷ்டம். திப்புவை போரிட்டு வெல்ல முடியாது என்ற முடிவுக்கு வந்த வெள்ளையர்கள் பிளாசி போரில் பயன்படுத்திய லஞ்சம் எனும் ஆயுதத்தையும் ஐந்தாம் படையையும் ஆயத்தப்படுத்த தொடங்கினார்கள். அடுத்த ஓராண்டிற்குள் திப்புவின் முதன்மையான அமைச்சர்களும் அதிகாரிகளும் தளபதிகளும் விலைக்கு வாங்கப்பட்டார்கள். இதை குறிப்பிட்டு இப்போது நாம் தைரியமாக திப்புவின் மீது படையெடுக்கலாம் என்ற ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் கும்பினியின் தலைமைக்கு கடிதம் எழுதி எழுதுகிறார் வெல்லஸ்லி. திப்புவுக்கு எதிராக மிக பெரிய ஆங்கிலேய படை தயார் செய்யப்பட்டது. இது முதல் கொண்டு இப்படிப்பட்ட படையை பிரிட்டன் இந்தியாவில் திரட்டியது இல்லை என்று சொல்லலாம்.
அது மட்டுமல்லாமல் மூன்றாம் மைசூர் போரின் போது ஆங்கிலேயர்களுக்கு துணை நின்ற துரோகிகள் அனைவரும் இந்த போரிலும் திப்புவுக்கு எதிராக அணிவகுத்தனர். சுமார் மூன்று லட்சம் வீரர்கள் களத்தில் இறங்கினார்கள். இந்த முறை திப்புவின் அதிகாரிகள் கமருதீன், மீர் சாதிக், பூர்ணையா உட்பட அனைவரும் விலை போகியிருந்ததால் திரும்பிய இடமெல்லாம் திப்புவுக்கு அடி. ஆம்பூர் விழுந்தது. மணவள்ளி காலி. ஸ்ரீரங்கப்பட்டினத்தை காக்க திப்பு விரைந்தார். மார்ச் மாதத்தில் காவிரி ஆற்றின் ஆழம் குறைவாக இருக்கும். அதனால் சோசிலி என்னும் பகுதியில் வந்து காவிரி ஆற்றில் இறங்கி சலனமில்லாமல் வந்தால் திப்புவை ஜெயிக்கலாம் என்று மீர் சாதிக் ஆங்கிலேயர்களுக்கு தகவல் அளித்தான். காரணம், மைசூரின் அடுத்த ராஜாவாக ஆங்கிலேயர்கள் மீர் சாதிக் ஆக்குவதாக வாக்களித்திருந்தார்கள். அதே மீர் சாதிக் திப்புவுக்கு ஆங்கிலேயர்கள் வடகிழக்கு பகுதியிலிருந்து ஹாரிஸ் தலைமையில் வருவதாக ஒரு தவறான செய்தி அனுப்பினான். அதனை நம்பி திப்பு தனது கணிசமான படைகளை மைசூரின் வடகிழக்கு பகுதிக்கு அனுப்பியிருந்தார். ஆனால் அங்கு ஆங்கிலேயர்களின் நடமாட்டமே இல்லை. இவ்வாறு திப்புவுக்கு அனைத்து தரப்பிலும் தவறான செய்திகள் தான் கிடைத்தன. திப்புவின் அரண்மனையிலேயே அவருக்கு நிறைய எதிரிகள் இருந்தனர். மே ஒன்று ஆங்கிலேயர்கள் தனது பெரும் படையுடன் ஸ்ரீரங்கப்பட்டினத்தின் கோட்டை மதில் சுவரை இடிக்க முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. இறுதியாக பீரங்கி குண்டுகள் மற்றும் ராக்கெட்டுகள் என்று இரண்டையும் பயன்படுத்தினார்கள். இப்போது கோட்டை மதில் சுவர் உடைக்கப்பட்டு ஆங்கிலேயர்களின் பெரும் படை கோட்டையினுள்ளே நுழைந்தது. மே மூன்று கோட்டைகள் நுழையும் வழியை கண்டுபிடித்து விட்டனர் ஆங்கிலேயர்கள். கோட்டையின் வலுவிழந்த பகுதியை மீர் சாதிக் மூலம் அறிந்து கொண்டார்கள் ஆங்கிலேயர்கள். மே நான்கு இறுதி தாக்குதலுக்கு ஆங்கிலேயர்கள் தயாரானார்கள். முதல் படை கோட்டையை நோக்கி முன்னேறியது. அனைவரும் தற்கொலை படை வீரர்கள். மறுபுறம் ஹாரிஸ், பெயர்ட், வெல்லஸ்லி மூவரும் குழுமி இருந்தார்கள். அனைவரின் முகத்திலும் இப்போது திப்புவை வீழ்த்திவிட்ட புன்னகை. மதியம் ஒரு மணி. கையில் யூனியன் ஜாக் கொடியுடன் ஹாரிஸ் முதலில் கோட்டை மீது ஏறினான். திப்புவின் கொடியை தூக்கி எறிந்துவிட்டு பிரிட்டனின் யூனியன் ஜாக் கொடியை நட்டு வைத்து பெருமிதத்துடன் தன் நண்பர்களை பார்க்க அதற்குள் குண்டடிப்பட்டு இறந்தான். யாரெங்கே? உடனடியாக கோட்டையின் கதவை இழுத்து மூடுங்கள். இவ்வாறு திப்பு ஆணையிட்டார். ஆனால் பதில் தர எதிர்த்தரப்பில் அங்கு யாரும் இல்லை. தலையை கவிழ்த்து கொண்டார் திப்பு. கட்டளைக்கு கீழ்ப்படியும் அளவுக்கு இப்போது இங்கு யாரும் விசுவாசமான வீரர்கள் இல்லை. எல்லாரும் மறைந்து விட்டார்கள் அல்லது பிரிந்து விட்டார்கள். சரி, இருக்கட்டும். கோட்டையின் காவல் கோபுரத்தின் மீது ஏறி நின்றார் திப்பு. எறும்புகள் வெள்ளக்கட்டியை சூழ்வது போல கோட்டையை சூழ்ந்து நின்றார்கள் எதிரிகள். எங்கும் மன மரண ஓலங்கள். கிட்டத்தட்ட திப்புவின் இருபதாயிரம் வீரர்களுக்கு மேல் பலி. நடப்பதை ஒரு நிமிடம் உற்று பார்த்தார் திப்பு. உடனே வாளை சுழற்றியபடி களத்தில் பாய்ந்தார். தீரத்துடன் போர் செய்தார். பெருவாரியான ஆங்கிலேய வீரர்களை அந்த நிலையிலும் வீழ்த்தினார். அந்த யுத்தத்தின் போது உடலில் மூன்று ஆழமான வெட்டுக்காயங்கள். ரத்தம் பெருகியது. இனி பிழைப்பது கடினம்தான். இருந்தாலும் வாளை இன்னும் வேகமாக சுழற்றினார் திப்பு. எங்கே எப்போது யார் தாக்கினார்கள் என்று தெரியவில்லை. ஒரு துப்பாக்கி குண்டு திப்புவின் காதின் கீழ் பாய்ந்து கன்னத்திற்கு அருகே பதிந்தது. அப்போதே திப்பு வீரமரணம் அடைந்தார். சுட்டவனுக்கு உண்மையில் அவர் யார் என்று தெரியாது. ஒரு ஆங்கிலேய அதிகாரி திப்புவை பார்த்து, இந்த வீரன் யார்? இவ்வளவு வீரத்துடன் யுத்தம் செய்தானே, இறந்த நிலையிலும் போர்வாளை கையில் ஏந்தியபடி இருக்கிறானே என்று கேட்க, அதற்கு அருகில் இருந்த பிரிட்டிஷ் கேப்டன், எனக்கு இந்த வீரன் யார் என்று தெரியவில்லை, ஆனால் இவன் யுத்தம் செய்யும் போது எழுப்பிய ஒலி ஒரு சிங்கத்தின் கர்ஜனையை போல இருந்தது, அதை நான் கேட்டேன் என்றான். இறுதியாக போர் முடிந்தது. ஆனால் திப்பு இறந்தது யாருக்கும் தெரியாது. அதனை அறியாமல் ஜெனரல் பெயர் திப்புவை ஊர் முழுக்க தேடினார். ஆனால் திப்பு கிடைக்கவில்லை. இரவு முழுவதும் தேடினார்கள். காற்றை கிழித்து கொண்டு திடீரென்று ஒரு குரல், இதோ இங்கே இருக்கிறார் திப்பு சுல்தான். ஜெனரல் பெயட் ஓடோடி வந்து பார்த்தார். பிண குவியல்களுக்கு மத்தியில் அந்த மாவீரனின் சடலம் கண்கள் திறந்தபடி கைகளில் போர்வாளை ஏந்தியபடி கிடந்தது. ஆங்கிலேயர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. மைசூர் புலி இறந்தது, இனி ஹிந்துஸ்தான் பிரிட்டனுக்கு தான் என்றார் வெல்லஸ்லி. நன்றி, வணக்கம். முற்றும்.